கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா. தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு. எமக்கு.
நம்முடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் பாதம் தொட்டு பணிவோடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒன்பது வருஷம் ஆச்சு நியமிக்கப்பட்டு நம்முடைய மாவட்டத்தில் எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், எடுத்துக்காட்டாக சொல்ல போனால் விஜயபாஸ்கர் வீட்டுக்கே சென்று மறியல் சென்ற செய்த அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நம்முடைய கழக உடன்பிறப்புகள் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை எங்களை விட்டு போகவில்லை. அதை போல் நம்முடைய கவர்னருக்கு கருப்பு கொடி காட்டிய போதும் அமைச்சர் அவர்களையும் மாவட்ட செயலாளரையும் முன்னோடிகளையும் நள்ளிரவு ரெண்டு மணிக்கு விடுதலை செய்யப்பட்டோம். நாடாளுமன்ற தேர்தலில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தி மூவாயிரம் வாக்குகளை நாம் பெற்றுள்ளோம். அதை போல விஜயபாஸ்கரை வீழ்த்தி எட்டாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்றுள்ளோம். இந்த கூட்டத்தை கூட நான் கூட்டினதுக்கு காரணம் இது விராலிமலை தொகுதி. இந்த விராலிமலை தொகுதியில் இருபத்தி ஆறில் உங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையோடு சொல்லிக் கொள்கிறேன், வரப்போகின்ற தேர்தலில் விஜயபாஸ்கரை ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் விராலிமலை தொகுதியில் வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். அதற்கு நாமெல்லாம் இந்த நாளில் உறுதி எடுக்க வேண்டும் என்று கேட்டு இளந்தலைவர், கழக இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அனைவரும் கரவொலியை எழுப்பி அந்த தீர்மானத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கு வேண்டுகோள் வைத்து நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஒப்புதலோடு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அண்ணன் உதயநிதி, இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி, இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி. நன்றி, வணக்கம்.